ஏய், முன்னாடி ஓப்பனாக இருக்கும்டா, டூரிஸ்ட் பிளேஸ் தான் முன்னாடி. ஆனால் இப்போ நல்லா ஈஸியாக போயிட்டு ஜாலியாக போய் பார்த்துட்டு வந்துருக்கேன். யாருமே வர மாட்டாங்க அப்போலாம்.
இப்போ என்னன்னா டிக்கெட் வாங்குறது வெளில நிற்கணும். 8 மணிக்கு 8:30க்கு ஆகுறானுங்க.
ஆமாம், முன்னாடினா 6 மணிக்கு வந்திருக்கேன், 6-7 மணிக்கு வந்திருக்கோம்.
இப்போ வந்து வெளில வந்தா டிக்கெட்டோட வெளில வாங்கன்றாங்க.
ஆமாம், முன்னாடிலாம் 6 மணிக்கு. இப்போ இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க, அப்போ அதெல்லாம் கிடையாது.
ஒரு டெவலப் ஆகுறது உனக்கு பிடிக்காத?
ஏ, அப்போ செமையா இருக்கும்டா. இப்போ நல்லா, இப்போ இன்னும் நல்லா ப்ரொடெக்டட் ஆயிருக்காங்கன்னு சொல்றேன், ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ நல்லா தான் இருக்கு. அந்த இடமே இவ்வளோ தான் இருக்கும்.
இப்போ அங்கேருந்து வேடிக்கை பார்க்கணும். ஏ, மேலே ஒரு டவர் இருக்கும் இங்கே.
அது ஏறிக்கலாமா? ரொம்ப பேர் மிஸ்டு.
இந்த கேட்டை பார்த்தாலே பயமா இருக்குன்ற, இந்த படியை பார்த்தாலே செமையா இருக்குல்ல.
ஆக்சுவலி அங்கே போய் பார்க்கறதுக்கு பதிலாக இங்கே பார்த்துக்கலாம். ஜாலியாக இருக்கு, செம்மையாக இருக்கு.
அங்கே உனக்கு அங்கே வியூ வந்து உனக்கு இப்படி இருக்கும்,
இப்படி இருக்கும். இது பாருங்க,
ஃப்ளாட்டாக இருக்கும். இது சூப்பராக இருக்குல்ல.
செம்மையாக இருக்கு.
இங்கே பாரு, எவ்வளோ Protection பண்ணாலும் நம்ம ஆட்கள் கல் மேலே ஏறி நிற்கிறாங்க பாரு.
அதுதான், அதெல்லாம் பண்ணாதீங்க.
சூப்பர் ஸ்பேஸ் ஸ்பாட் இது. கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. 20 ருபீஸ்க்கு இந்த வியூ பாயிண்ட் நீங்கள் பார்க்கலாம், வேற ஒன்றும் கிடையாதுங்க.